R R Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பனிரெண்டு ராசிகளுக்கான ஆண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாம ஒவ்வொரு ராசியா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
நம்ம நேயர்கள் எல்லாமே அவளோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதான் அவளோட அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்க போது நம்ம ஒவ்வொரு ராசியா போகலாம். முதல்ல மேஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி சார் இருக்கு?
மேசராசி பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பதினொன்னுலையும் ராகு பகவான் கே பன்னிரெண்டு, கேது பகவான் ஆறாம் வீட்டுல இருக்காரு. ஆஹ் குரு பகவான் ஆஹ் ரெண்டாம் வீட்டுல. அதாவது வந்து ஏப்ரல் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன டென்ஷன் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் குரு ரெண்டு, சனி பதினொன்று, அதுவே வந்து மிகப்பெரிய ஆறாம் இடத்துல கேது. இது மூன்று கிரகங்களை வச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய அற்புதமான காலகட்டமா கடந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்கும்போது ஒரு நல்ல காலகட்டம்னே இந்த மேசராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கும். பொருளாதாரம் கொஞ்சம் உயர்வை கொடுத்திருக்கும். பொதுவாகவே சனி பதினொன்னுல இருக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் கொடுத்துருவார். சரி, இப்போ இந்த மேசராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு முக்கியமா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. ஏழரை சனி வந்து மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சியில அவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வருவார். அப்ப ஏழரை சனி ஆரம்பமாயிரும். ஆஹ் ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி. அந்த குரு பகவான் வந்து மூன்றாம் வீட்டுக்கு போயிடுறார். மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி. அது தொடர்ச்சியா மூன்று பெயர்ச்சிகள் வருது. அப்போ மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி நடக்கும்போது ராகு பகவான் பதினொன்னுக்கும் கேது பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வருவார். சரி, அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ராகு பதினொன்னுல இருக்கிறது மட்டும் பெரிய ஒரு நல்ல பாசிட்டிவ். அவங்களுக்கு வந்து பொருளாதார நிலையில ஒரு தேவையான அளவு பொருளாதார நிலையை கொடுக்கும். அப்படி ஆனா பன்னிரெண்டுல சனி இருக்கும் பொழுது பொருளாதார நிலையில சில சிக்கல்கள் ஏற்படும். எந்த மாதிரியான சிக்கல்கள் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட பணம் இப்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது. ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும்.
ஓகே.
நீங்க யாருக்காவது பணம் கொடுத்தா அவங்க திருப்பி கொடுப்பானா அப்படின்ற நண்பர்களாகவும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி திருப்பி கொடுப்பாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி யாருக்குன்னா ஜாமீன் கையெழுத்து போடுறாங்க அப்படின்னா நட்புக்காக உறவுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறாங்கன்னா அதனால இவங்க ஏழரை வருஷம் தொடர்ச்சியாக பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன்னா இது இந்த ஜாமீன் கையெழுத்து யாருக்கு போடுறா அவரால் அந்த பணத்தை கட்ட முடியாம போகலாம், இல்ல அதனால ஏதாவது பிரச்சனை வரலாம், கடைசியில அந்த எல்லாத்தையும் இவருக்கு இவரு பேருக்கு வரலாம். ஸோ இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க அந்த விஷயத்துக்கு கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் பிரச்சனை வந்தா உடனடியா மருத்துவரை பார்க்கணும். எந்த காரணத்துக்கு ஒன்றும் டிலே பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வர்ற பிரச்சனை இவங்க விட்டாங்கன்னா அது ப வேற மாதிரி பெரிய பிரச்சனை மாறி அப்புறம் ம மருத்துவமனையில் அட்மிட் ஆக வேண்டிய சூழல்லாம் அவங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல ஆபரணம், தங்க நகை ஆபரணங்கள், இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனமா கையாளணும்.
ஓ.
யாருன்னா இரவல் கொடுத்தா கூட அது திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
இல்லை இவங்க பயணங்களின் போது அதை மிஸ் பண்றக்கூடிய சூழல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இந்த காலகட்டத்துல இந்த மேசராசிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதினோராம் இடத்துல கே ராகு இருக்கிறது என்ன பாசிட்டிவ்னா, பொருளாதார நிலையில பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்களுக்கு தேவையான இவங்க இவங்க சுய வாழ்வுக்கு தேவையான பொருளாதார நிலை நல்லா இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அதுல வந்து பெரிய பிரச்சனை, சின்ன சின்ன இவங்களுடைய சின்ன சின்ன அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா இருக்கும்.
ஓ.
அப்புறம் குழந்தைகள் உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். குழந்தைகளால பிரச்சனைகள், பூர்வீக சொத்து விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பார்க்கும்போது ஆஹ் ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறது வந்து, அதாவது வந்து எதிர்மறையான பலன்கள் வந்து எப்பவுமே நம்மளை காப்பாற்றுறதுக்கா இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? எப்படின்னா இப்போ இந்த விஷயத்தை அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலன்னா ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு அந்த சூழல் வரும். இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தா அதுல இருந்து அவங்க வெளி தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக தான் இது மெயினா. ரெண்டாவது விஷயம், யாருக்கு தனிப்பட்ட சுயஜாதகம் நல்லா ஆஹ் ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க வந்து இந்த ஏழரை சனி பத்தி ஏன்னா சுயஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி சில நேரத்தில் வேலை செய்யாம போயிருக்கு.
இருக்கும். ஓகே.
ஆமா, இருக்கிறதுலே இருக்கிறதுலே அஷ்டம சனி ரொம்ப கொடூரமானதுன்னு சொல்லுவோம்.
கஷ்ட கொடூரமான.
அவங்களுக்கே ஜாதகம் சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது அதுவே பெரிய பெரிய அளவு பாதிப்புகளை கொடுக்காது. ஸோ இந்த ராசி பலன் அப்படின்றது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு நம்ம போயிட்டு அதை மட்டுமே அதை மட்டுமே நம்பிட்டு இருக்காம நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணி அதுக்கான பரிகாரங்களை பண்ணும் பொழுது நிச்சயம் பெரிய அளவு பாதிப்புகள் இருக்காது. அப்புறம் இந்த மேசராசினருக்கு அவங்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்றின் மேல் இருக்கும் குமரக்கடவுள் அப்படின்னா என் மலை மீது, அதாவது கோயில் வந்து நான் நார்மலா சாதாரண இடத்துல இருக்கு, பட் வந்து மலையில என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு இவங்க பால் அபிஷேகம் பண்றது, ஆஹ் இவங்க பேருக்கு அர்ச்சனை பண்றது, இந்த விஷயங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில பண்ணும் பொழுது ஆஹ் அந்த சனியுடைய தாக்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ஆ. இருக்கு. கண்டிப்பா.
அதே மாதிரி ஆஹ் முக்கியமா ஏழரை சனின்ற நேரத்துல வந்து இந்த விரய சனி வரும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை விரயம் பண்ணும். அதனால வந்து பணமா வச்சுக்காம அதை சொத்து மேல இன்வெஸ்ட் பண்றது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். சில பேர் இன்னொரு இந்த அன்னதானங்கள் பண்ணுவது, அந்த ஆஹ் அனாதை இல்லங்கள்ல, முதியோர் இல்லங்கள்ல, ஆஹ் ஊனமுற்றோருக்கு இந்த மாதிரி ஏதேனும் அவங்களுக்கு வந்து ஆஹ் உணவு அன்னதானம் செய்வது வந்து அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது மிகப்பெரிய பலன்களை ஏழரை சனி.
நன்றி. கண்டிப்பா சார்.